இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகர்களின் அன்பான வணக்கங்கள். கரகரப்பிரியாவின் ஜன்ய ராகங்கள் பற்றி பார்த்து வரும்போது ஏற்கனவே ஆபேரி, ஆபோகி, கானடா, காப்பி போன்ற ராகங்கள் பார்த்து வந்தோம். தற்பொழுது இன்னொரு ஜன்ய ராகம், இன்னொரு குழந்தை பற்றி பார்ப்போம். இதுவும் மிக இனிமையான பாடல்களை தாங்கிய ஒரு ராகமாக நமக்கு பரிச்சயமாகிறது. இது ஏறு வரிசையில் 5 ஸ்வரங்களையும் இறங்கு வரிசையில் 7 ஸ்வரங்களையும் வக்கரமாக தாங்கி அதற்கான இனிமையை தருவதாக அறிகின்றோம். சகம சகமதன் தனி ச சனி த ம ப க ம ரி ச சகம த நி ச சனி த ம ப ம க ரி ச என்று இவ்வாறு இதற்கென ஒரு இனிமையை காட்டுகிறது. இந்த ராகத்தில் ஏகப்பட்ட பாடல்கள் உள்ளன. இனிமையான பாடல்களாக இவை நமக்கு ஏற்கனவே இதன் இனிமை பற்றி அறிந்ததினால்தான் இந்த ராகத்தை பிரதானமாக நாம் எடுத்துக்கொண்டு வருகின்றோம். எந்தெந்த ராகங்களில் பாடல்கள் நமக்கு இனிமையை தந்தனவோ அந்த ராகங்கள் முதலாவதாக நமக்கு தேடச் சொல்கிறது. கரகரப்பிரியாவில் அநேக ஜன்ய ராகங்கள் வருகின்றன. இவற்றுள் நாம் பார்க்கும்போது மிக இனிமையை தந்த ராகங்கள் என்னென்ன ஜன்ய ராகங்கள் என்பது பற்றி தேடும்போது இந்த வரிசையில் செல்கின்றோம். இதனில் நமக்கு தெரிந்த இனிமையை அறிந்த பாடல்களை இங்கு தொகுக்கின்றோம். இதனில் தொகுக்கப்படாத பாடல்கள் அநேகம் இருக்கலாம். அது தங்களின் சிந்தனையில் வரும்போது அதனை கணக்கில் எடுத்துக்கொண்டு இனிமையை கருதவும். இப்பொழுது இந்த Keyboard இல் இந்த சொல்லிய ஆரோகணம் அவரோகணத்தை நாம் இசைத்து பார்க்கும்போது இசை தங்கள் கவராகவில்லை. இசை மற்றும் தங்களுக்கு கேட்பதற்கு, ஒலியை கேட்பதற்கு வாய்ப்புள்ளது. சகமதனி ச சனி தம சனி தம பகமரி ச சனி தம பகமரி ச என்று இவ்வாறு வருகிறது. இதனில் அநேக பாடல்கள் உள்ளன. இந்த பாடல்கள் பற்றி ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா. மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா. இன்னலை தீர்க்கவா மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா. காணா இன்பம் கனிந்ததேனோ, காணா இன்பம் கனிந்ததேனோ, காதல் திருமண ஊர்வலம் தானோ. ஆ, காணா இன்பம் கனிந்ததேனோ, காதல் திருமண ஊர்வலம் தானோ. வானம் சிந்தும் மாமழையெல்லாம், ஆ ஆ ஆ, வானம் சிந்தும் மாமழையெல்லாம் வானோர் தூவும் தேன்மழையோ, வானோர் தூவும் தேன்மழையோ. மேகம் யாவும் பேரொளியோடு மேளம் போலே முழங்குவதாலே காணா இன்பம் கனிந்ததேனோ, காதல் திருமண ஊர்வலம் தானோ. கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள். கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள். பெண்களே பெண்களே வாலிபரை கொஞ்சம் வாழ விடுங்கள். பெண்களே பெண்களே வாலிபரை கொஞ்சம் வாழ விடுங்கள். நெஞ்சமே நெஞ்சமே நினைப்பதை இனிமேல் நிறுத்திவிடு. மஞ்சமே மஞ்சமே மயக்கத்தை இனிமேல் மறந்துவிடு. மயக்கத்தை இனிமேல் மறந்துவிடு. கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள். மலருக்கு தென்றல் பகையானாலது மலர்ந்திட கதிரவன் துணையுண்டு. மலருக்கு தென்றல் பகையானாலது மலர்ந்திட கதிரவன் துணையுண்டு. நிலவுக்கு வானம் பகையானாலது நடந்திட வேறே வழியேது. மலருக்கு தென்றல் பகையானால் அது மலர்ந்திட கதிரவன் துணையுண்டு.
நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. அவன் நினைத்தானா இது நடக்குமென்று, அவன் நினைத்தானா இது நடக்குமென்று, அவன் நினைக்கும் முன்னே பழம் பழுக்குமென்று, நினைக்கும் முன்னே பழம் பழுக்குமென்று, அவன் நினைத்தானா இது நடக்குமென்று, அவன் நினைத்தானா இது நடக்குமென்று. கண்ணனின் சந்நிதியில் எந்தன் கண்மணி புன்னகையில், இனிமேல் காலங்கள் உள்ளவரை எந்தன் பொன்மணிக்கென்ன குறை. கண்ணனின் சந்நிதியில் எந்தன் கண்மணி புன்னகையில், அன்பே நீ இன்றி அலைகள் ஆடாது, கண்கள் சாய்ந்தாலும் இமைகள் மூடாது, பூவே நீ இன்றி பொழுதும் போகாது, காதல் இல்லாமல் கவிதை வாழாது. ஆதரிக்க நல்ல இளைஞன், மனம் விட்டு காதலிக்க நல்ல கவிஞன், காதலிக்க வந்த கலைஞன், இவன் என்றும் தாவணிக்கு நல்ல தலைவன். தடையேது தலைவா இடை மேலே உடை நீயே, பூமஞ்சம் நீ போடவா. தேன்மொழி எந்தன் தேன்மொழி, நெஞ்சம் ஏன் உன்னை தேடுது. அன்பு தேன்மொழி எந்தன் தேன்மொழி, நெஞ்சம் ஏன் உன்னை தேடுது. அழகே நீதான் என்பேன் என்பேன். அன்பு தேன்மொழி எந்தன் தேன்மொழி, நெஞ்சம் ஏன் உன்னை தேடுது. சந்தோஷம் காணாத வாழ்வுண்டா, சங்கீதம் பாடாத ஆருண்டா? ஒரு துன்பம் வந்தால் அதை இன்பம் என்று எண்ணி வாழ்ந்து விட்டால் சந்தோஷம் காணாத வாழ்வுண்டா? சங்கீதம் பாடாத ஆளுண்டா? வைகாசி மாசத்தில பந்தல் ஒன்று போட்டு ரெண்டு வாழை மரம் கட்ட போறண்டி. வைகாசி மாசத்தில பந்தல் ஒன்று போட்டு ரெண்டு வாழை மரம் கட்ட போறண்டி. பந்தல் ஒன்று போட்டா போதுமா, பொண்ணுக்குன்னு வேண்டாமா? பந்தல் ஒன்று போட்டா போதுமா, பொண்ணுக்குன்னு வேண்டாமா? பொண்ணில்லாத கல்யாணமா, நீ எல்லாமே நானேதம்மா. பொண்ணில்லாத கல்யாணமா, நீ இல்லாமல் நானேதம்மா. வைகாசி வைகாசி மாசத்திலே பந்தல் ஒன்று போட்டு ரெண்டு வாழை மரம் கட்ட போறண்டி. நண்பர்களே, இவையெல்லாம் ஒரு இனிமையை, ஒரு குறிப்பிட்ட வகையான இனிமையை நமக்கு தருவதை நாம் அறிகின்றோம். இந்த வகை இனிமையான பாடல்களை இந்த ஓட்ட நடையில் உள்ள பாடல்களாக தொகுத்து பார்த்தோம். இதில் முதல் பாகமாக பார்ப்போம். அடுத்து மேல் கீழ் ஏறி இறக்கி என்று ஆட்டம் போடும் வகையிலான பாடல்கள் என்னென்ன அமைந்துள்ளன என்பது பற்றிய ஒரு தொகுப்பை அடுத்து வரக்கூடிய எபிசோடில் பார்ப்போம். இந்த ராகம் Bageshri. Bageshri ஐந்தாவது ராகமாக நாம் தற்பொழுது பார்க்கின்றோம். ஆகவே இந்த பாடலில் வரக்கூடிய மீத பாடல்களை மற்றொரு எபிசோடில் மீண்டும் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.